ஃப்ரெண்ட்ஸ், போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே வந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போது. அதிகாரி லெவலில் அந்த போஸ்டிங் வந்திருக்கு. அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், எயிட்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So National Highways Authority of இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து Ministry of Road Transport and Highways Department கீழே வந்து வருது. ஸோ அதாவது போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை டிபார்ட்மெண்ட் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் வேரியஸ் டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், Principal D P R expert category, domain expert, senior highway expert, road safety expert, traffic expert, அதுக்கப்புறம் environment and forest specialist, so land acquisition expert, geo technical expert, bridge expert, tunnel எக்ஸ்பர்ட்டுன்னு வந்து உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா குவாலிஃபிகேஷன் எல்லாமே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக இருக்குது. இதுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ணணும். N H A I dot G O V டாட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். Last date of online application வந்து எயிட்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிரின்சிபல் டிபிஆர் எக்ஸ்பர்ட்டுக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஆஃபீஸர் லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் செக்டரில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் குவாலிஃபிகேஷன் வந்து மென்ஷன் பண்ணல இந்த கேட்டகரிக்கு மட்டும். ஸோ மீதி இருக்கிற கேட்டகரி வந்து பாருங்கள், சீனியர் ஹைவே எக்ஸ்பர்ட்டுக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் கிராஜுவேஷனில் வந்து பாருங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட்டும் இல்லைனா ஹைவே இன்ஜினியரிங் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. செலெக்ஷன் கமிட்டி மூலியமாக உங்களுக்கு வந்து என்ட்ரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ரோட் சேஃப்டி எக்ஸ்பர்ட்டுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு போஸ்ட் கிராஜுவேஷன் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிராஃபிக் எக்ஸ்பர்ட்டுக்கும் சிவில் முடிச்சுட்டு நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து பாருங்கள் டிராஃபிக் இன்ஜினியரிங் எல்லாம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்ஜினியரிங், டிரான்ஸ்போர்ட்டேஷன் பிளானிங் இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். என்விரான்மெண்ட் இல்லைனா ஃபாரஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் சிவில் இன்ஜினியரிங் இல்லைனா வந்து என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சுட்டு போஸ்ட் கிராஜுவேஷனில் வந்து பாருங்கள் என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங், என்விரான்மெண்டல் சயின்ஸ் இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஸோ லேண்ட் அக்விசிஷன் எக்ஸ்பர்ட்டுக்கும் வந்து பாருங்கள் நீங்கள் டிகிரி ஏதோ ஒரு டிகிரி முடிச்சுட்டு போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து பாருங்கள் லா முடிச்சிருந்தா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் தருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜியோ டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டுக்கும் வந்து பாருங்கள் சிவில் இன்ஜினியரிங் இல்லைனா எம்எஸ்சியில் ஜுவாலஜி இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு வந்து அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் பிரின்சிபல் டிபிஆர் எக்ஸ்பர்ட்டுக்கெலாம் ஆறு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. சீனியர் ஹைவே எக்ஸ்பர்ட்டுக்கெலாம் அஞ்சரை லட்ச ரூபா, ரோட் சேஃப்டி எக்ஸ்பர்ட்டுக்கெலாம் நாலரை லட்ச ரூபா, என்விரான்மெண்ட்டுக்கெலாம் வந்து பாருங்கள் ரெண்டே ரெண்டு ரெண்டு புள்ளி முப்பது லட்சம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ லேண்ட் அக்விசிஷன் இது எல்லாத்துக்குமே ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் வந்து இருக்கும். பிரிட்ஜ் எக்ஸ்பர்ட்டுக்கெலாம் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் உங்களுக்கான சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க வந்து பார்த்தோன்னா இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு அதிகாரி நிலையான பதவிகள்லாம் தான் வந்து வந்திருக்கு. ஸோ எக்ஸாம்லாம் கிடையாது. உங்களுக்கு உங்களோட செலெக்ஷன் கமிட்டி மூலிமா வந்து பார்த்தோன்னா இது வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.